Friedrich Nietzsche பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான மெய்யியலாளர்களில் ஒருவர். அவரது சிந்தனைகள் மெய்யியல், சமயங்கள், கலாச்சாரம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் அரசியல் ஆகிய துறைகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. நீட்சேவின் சிந்தனைகள் பெரும்பாலும் சர்ச்சைக்குரியதாக இருந்தாலும், அவை மனித வாழ்க்கையின் அர்த்தம் மற்றும் மதிப்புகளைப் பற்றிய நமது புரிதலை ஆழப்படுத்தியுள்ளன. நீட்சேவின் முக்கிய மெய்யியல் விளக்கங்களில் ஒன்று கடவுள் இறந்துவிட்டார் என்பதாகும். இதன் பொருள் என்னவென்றால், நவீன சமுதாயத்தில் மதத்தின் செல்வாக்கு குறைந்து வருவதைத்தான் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அவர் மனித வாழ்க்கை பாரம்பரிய மதிப்புகளையும் மற்றும் அர்த்தங்களையும் இழந்து வருகிறது என்று இதன் மூலம் வாதிடுகிறார். கடவுளின் இறப்பு வாழ்க்கையின் அர்த்தமின்மைக்கு வழிவகுக்கும் என்று அவர் எச்சரிக்கிறார். இதனால் வாழ்க்கையின் அர்த்தமில்லாத தன்மையைப் போக்க மனிதர்கள் ஊபர்மன்ச் என்ற மேன்மனிதர்களாக மாற வேண்டும் என்ற தீர்வையும் கொடுக்கிறார். இந்த ஊபர்மன்ச் என்ற மேம்பட்ட மனிதன் என்ற கோட்பாட்டில் மனிதர்கள் தங்கள் தற்போதைய நிலையைத் தாண்டி புதிய மதிப்புகளையும் மற்றும் அர்த்தங்களையும் உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார். இந்த மேன்மனிதன் என்ற கோட்பாட்டின் மூலம் மனிதனை வலிமை, படைப்பாற்றல் மற்றும் சுய மேம்பாடு ஆகியவற்றின் அடையாளமாக மாற்ற நினைக்கிறார். நீட்சே மனிதர்கள் பாரம்பரியமான மதிப்புகளை நிராகரித்து தங்களுக்கென்று சொந்த மதிப்புகளை உருவாக்கிக் கொள்ளத் தூண்டுகிறார். நீட்சே அனைத்து உயிரினங்களும் அதிகாரம் மற்றும் சுய மேம்பாட்டிற்கான ஆசைகளுடன் இயங்குகின்றன என்று நம்புகிறார். இந்த ஆசைகள் மனித வாழ்க்கையின் முக்கிய உந்து சக்தியாக இருக்கிறது என்றும், மேலும் இது படைப்பாற்றலுக்கும் கண்டுபிடிப்புகளுக்கும் மற்றும் சாதனைகளுக்கும் வழிவகுக்கிறது என்று சொல்கிறார். அதிகாரத்திற்கான ஆசை என்பது மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான ஆசை மட்டுமல்ல, மாறாக மனிதனின் சுய மேம்பாட்டிற்கும் மற்றும் சுய உணர்தலுக்கான ஆசையாக இது இருக்கிறது என்றும் அவர் கூறுகிறார். நீட்சே வாழ்க்கை நிரந்தரமாக மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது என்று நம்புகிறார். வாழ்க்கையின் நிரந்தர மீளுருவாக்கம் என்பது ஒரு சோதனை என்றும், இது வாழ்க்கையை நேசிக்கவும் அதன் ஒவ்வொரு தருணத்தையும் முழுமையாக அனுபவிக்கவும் நம்மை தூண்டுகிறது என்று அவர் நம்பினார். நீட்சே பாரம்பரிய மத கோட்பாடுகளும் மற்றும் தார்மீக மதிப்புகளும் பலவீனமான மற்றும் விரக்தியான நபர்களால் உருவாக்கப்பட்டவை என்று வாதிடுகிறார். இதனால் மனிதர்கள் வலிமை, படைப்பாற்றல் மற்றும் சுய உணர்தல் போன்ற புதிய மதிப்புகளை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறார். ஏற்கனவே இருக்கும் மதிப்புகளின் மீதான மறுமதிப்பீடு என்பது மனித வாழ்க்கையை உறுதிப்படுத்தவும் மற்றும் மனித திறனை மேம்படுத்தவும் புதிய மதிப்புகளை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு என்று நீட்சே நம்பினார். ஃப்ரெட்ரிக் Friedrich Nietzsche ஒரு புரட்சிகரமான சிந்தனையாளர். இவரது சிந்தனைகள் சவாலானவையாக இருந்தாலும், அவை தனிநபர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையை உருவாக்கவும் தங்கள் முழு திறனையும் அடையவும் தூண்டுகோலாக இருக்கின்றன என்றால் மிகையாகாது.